எஸ், பல பேர்
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நான் இந்த அளவு வந்து இந்த மேடையில் ஏறி உங்கள் எல்லாரும் முன்னாடியும் தெரியுமன்றது எதிர்பார்க்கல. அந்த எதிர்பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுத்த மாரி சாருக்கு நன்றி சார். அது மாதிரி நான் எல்லாரையும் போய் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ எல்லோரும் என்னை பார்த்து கொண்டாடுறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் பார்த்து இந்த படத்துக்கு இவ்வளோ வெற்றியை கொண்டு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எஸ், பொன்வேல் வாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசிடலாமா? ராகுல், ராகுல், சாரி, ராகுல் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து ஊரில் இப்படி தான் சும்மா காய் சமைக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படியே ஜாலியாக இருப்பேன். அதே எங்கள் சார் வந்து படமாக எடுத்திருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னு மேடையில் ஏறி இப்படி பேசுகிறேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நான் இவ்வளோ காடு வளர்ந்து வந்ததுக்கு எங்கள் மாரி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you sir. கலையண்ணம்லாம் எங்கள் கூட கொஞ்சம் ஜாலியாக நல்லா ஆக்டர் மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இதான் பொன்வேல். பொன்வேல் வந்து எப்படின்னா என் கூடயே இருப்பான். அத்தை பையன் தான் உண்டு அவன் வந்து எனக்கு, அதனால் கூடயே இருப்பான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் காய் சமைக்க போவோம். வேறு திவ்யாக்கா, நிக்கிலா அக்கா எல்லாருமே எங்கள் கூட ஜாலியாக தான் இருந்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி.
எல்லார பத்தியும் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருடைய பேரை சொல்லி எல்லாரும் என் கூட ஜாலியாக தான் இருந்தாங்க, நன்றி அப்படின்ட்டாப்புல. Thank you சொல்லிக்கிறோம். அடுத்தபடியாக ஆக்டர் மாரிராஜ். அடுத்தபடியாக
ஒரு நிகழ்ச்சியான மேடையாக தான் நான் பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த வெற்றி விழா என் குடும்பத்திற்கான ஒரு மிகச்சிறந்த விருதான ஆஸ்கார் விருது பெற்றது போல என் குடும்பத்திற்கு ஒட்டுமொத்த விருதாகவே நான் கருத தோணுகிறது. இதற்கு அப்புறம் எத்தனை விருதுகள் மாறி பெறுவோம். ஒரு குடும்பமாக வெற்றியடைந்ததாக நிகழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு, அதாவது இந்த வெற்றியினுடைய மாபெரும் வெற்றிக்கு உழைத்த எனது சொந்த ஊருக்கும் புளியங்குளத்திற்கும் புளியங்குளத்தினுடைய மக்களுக்கும், அதே போல் சுற்றியுள்ள அத்தனை குமரகுச்சூர் மற்றும் இந்த படத்திற்காக உழைத்த அத்தனை நண்பர்களுக்கும், ஃபார்மர்ஸ் ப்ரொடக்ஷன், அப்புறம் அதுபோல் ரெட் ஜெயின்ஸ், ஹாட் ஸ்டார், இப்படியாக டெக்னீஷியன் ஆல், நம்மளுடைய டைரக்டர்ஸ் அண்ட் எடிட்டர்ஸ், கேமராமேனான அத்தனை பேருக்கும் எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒட்டுமொத்த நன்றியையும் அன்பையும் இந்த மேடையில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கலக்கியிருப்பாங்க. இன்னொரு இன்டென்ஸ் பெர்ஃபார்மர் இந்த படத்துல இவங்களுடைய.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒரு மாற்று சினிமாவிற்கான பாதையை அமைத்த பெருமைமிகு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான படங்களுக்கும் சிறிய படங்களுக்கும் நல்ல படங்களுக்கும் பெரிய உற்சாகம் கொடுத்து அதற்கு தோள் கொடுத்த Disney hot star, farmers studio, அதை வெளியிட்ட ரெட் ஜெயண்ட் நிறுவனம், இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல படங்கள் வருவதற்கு பெரிய ஊக்கம் கொடுத்துருக்காங்க, நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஒரு எல்லா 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 வெகுஜன மக்களும் பார்த்து இந்த படத்தை வந்து இந்த படத்தை பார்க்காம விட்டுட்டா ஒரு பெரிய தப்பாயிடுமோன்ற அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு போச்சு. பார்க்காதவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நானும் ஒரு தயாரிப்பாளராக பல படங்கள் தயாரித்துள்ளேன். நான் சில படங்கள்லையும் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் நடித்ததுக்கு அப்புறம் தான் என்னையே நிறைய பேருக்கு வந்து ஒரு நடிகனாகவும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை மாரி செல்வராஜுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த ராகுல், பொன்வேல், கலை, திவ்யா, நிகிலா, ஜானகி அம்மா, பத்மன், அப்புறம் புளியங்குளம் ஊர் மக்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளும். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில தான் பார்த்தேன், யாரையுமே மறக்காம கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்தி இந்த மேடையில் அவங்கள அலங்காரப்படுத்தின அந்த ஒரு பண்பு. மாரி செல்வராஜ் ஒரு நல்ல மனிதர். மேலும் பல வெற்றிகளை வந்து அவர் தொட வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.